இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்குரிய தலைப்பு நொண்டி சாக்கு. ஆங்கிலத்திலே ஒருவேளை நாம் அதை ஹோலி எக்ஸ்கியூசஸ் என்று நாம் சொல்லலாம். வாசிக்க வேண்டிய வேத பகுதி யோபுவின் புத்தகம் முதலாம் அத்தியாயம் முதல் 12 வசனங்கள். ஊத்ஸ் நாட்டிலே யோபு என்னும் பெயருள்ள ஒரு மனிதன் இருந்தான். அந்த மனிதன் உத்தமனும் சன்மார்க்கனும் கடவுளுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாயிருந்தான். அவனுக்கு 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் பிறந்தார்கள். அவனுக்கு 7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர்மாடுகளும் 500 கழுதைகளுமாகிய மிருகங்கள் இருந்தனமன்றி திரளான வேலைக்காரரும் இருந்தார்கள். அதனால் அந்த மனிதன் கிழக்கத்தியர் எல்லாரிலும் பெரியவனாயிருந்தான். அவனது குமாரர் அவனவன் தன் தன் நாளிலே தன் தன் வீட்டிலே விருந்து செய்து தங்கள் 3 சகோதரிகளையும் தங்களோடே சாப்பிடும்படி அழைப்பார்கள். விருந்து செய்கிற அவரவருடைய நாள் முறை முடிகிற போது யோபு, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து கடவுளை தங்கள் இருதயத்திலே தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்து அனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய எண்ணிக்கையின்படியும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான். இவ்விதமாக யோபு அந்நாட்களிலெல்லாம் செய்து வருவான். ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான். ஆண்டவர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு மறுமொழியாக, பூ உலகெங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறேன் என்றான். ஆண்டவர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் கடவுளுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய அவனைப் போல பூவுலகில் ஒருவனும் இல்லை என்றார். அதற்கு சாத்தான் கர்த்தருக்கு மறுமொழியாக, யோபு விருதாவாகவா கடவுளுக்கு பயந்து நடக்கிறான்? நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ? அவன் கைகளின் செயல்களை நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர். அவனுடைய சம்பத்து நாட்டிலெல்லாம் பெருகியிருக்கிறது. ஆனாலும் உமது கையை நீட்டி அவனுக்கு உண்டானவையெல்லாம் நீர் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூஷிக்கானோ என்று பாரும் என்றான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவனுக்கு உண்டானவையெல்லாம் உன் கையில் இருக்கிறது, அவன் மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாதே என்றான். அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு போனான். நமக்கு இன்றைக்குரிய மனப்பாட வசனம் 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அத்தியாயம் 7ஆம் வசனம். கடவுள் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல, பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். God has not called us to uncleanness, but to holiness. நாம் செய்யும் ஒவ்வொரு பாவத்திற்கும் ஏதாவது ஒரு சாக்கு போக்கை கண்டுபிடிக்க பிசாசு நமக்கு உதவி செய்கிறான். நொண்டி சாக்குகள் சொல்லுவதை நாம் நிறுத்தாவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நாம் நொண்டி அடித்துக் கொண்டேதான் இருப்போம். கடவுளுக்கு முன்பாக பரிசுத்தமாய் வாழ நாம் தவறும் பொழுது பொதுவாக நாம் சொல்லுகிற 10 சாக்கு போக்குகளை இன்றும் அடுத்து வருகிற 4 நாட்களிலும் நாம் தியானிப்போம். நாம் சொல்லுகிற முதலாவது சாக்கு போக்கு, பரிசுத்தம் அசாத்தியம், Holiness is impossible. இவ்விதமாக நாம் சாக்கு போக்கு சொல்லும் பொழுது அது கடவுளை ஓர் அன்பு தந்தையாய் அல்ல, இரக்கமற்ற சர்வாதிகாரியாகத்தான் வர்ணம் தீட்டுகிறது. எந்த தந்தையாவது தனது பிள்ளைகள் கீழ்ப்படிய முடியாத கட்டளைகளை கொடுப்பாரா? தங்கள் வாழ்நாட்களில் பரிசுத்தமாய் வாழ்ந்து காட்டியவர்களின் சரிதை திருமறையிலும் திருச்சபை சரித்திரத்திலும் நிறைய உண்டு. இதோ சில எடுத்துக்காட்டுகள். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். அப்படியே யோபுவை குறித்த கடவுளினுடைய சாட்சியை கேளுங்கள். உத்தமனும் சன்மார்க்கனும் கடவுளுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகி அவனைப் போல் உலகில் ஒருவனும் இல்லை. புதிய ஏற்பாட்டில் சகரியாவையும் எலிசபெத்தையும் குறித்து சரித்திராசிரியர் லூக்கா எப்படி எழுதியிருக்கிறார் பாருங்கள். அவர்கள் இருவரும் குற்றமற்றவர்களாய் நடந்து கடவுளுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். தோல்வி அடைந்தவர்களை அல்ல, பரிசுத்தமாகவே வாழ்ந்து மடிந்தோரின் வாழ்க்கையை உற்று கவனிப்பது நாமும் பரிசுத்தமாய் வாழ முடியும் என்கிற நம்பிக்கையை நம்மிலே வளர்க்கும். இரண்டாவது சாக்கு போக்கு, பரிசுத்தம் அசாதாரணமானது. Holiness is abnormal. பரிசுத்தமானது சிறப்பாக ஒரு சிலருக்கு மட்டுமே உரியது என்று நாம் நினைப்பதோடு அல்லாமல், பரிசுத்தம் என்பது சராசரி நிலைக்கு அப்பாற்பட்டது என்றும் முடிவு கட்டி விடுகிறோம்.
சராசரியானவை மிஞ்சியனவை என்று தோன்றும் அளவிற்கு நாம் சரிந்து விட்டோம். We have become so subnormal that normal appears abnormal. கொரிந்திய நிருபங்களை முதிர்ச்சி அடைந்த ஒரு கிறிஸ்தவ குழுவினருக்கு அல்ல, இன்றிருப்பது போல் சண்டைகளும் சச்சரவுகளும் நிறைந்த ஒரு சபைக்கே தேவ ஊழியன் எழுதினார். ஆனால் பவுல் தன்னுடைய முன்னுரை வாழ்த்து வரிகளிலேயே என்ன குறிப்பிடுகிறார் பாருங்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களாயும் இருக்கிறவர்கள் என்று அவர்களுக்கு நினைப்பூட்டுகிறார் பாருங்கள். பரிசுத்தத்தில் வளருதல் என்றால் என்ன தெரியுமா? கிறிஸ்துவுக்குள்ளான நமது நிலை என்னும் பரிசுத்தத்திலிருந்து உலகத்தில் நமது நடை எனும் பரிசுத்த வாழ்விற்குள் கடந்து செல்லுதலாகும். அதாவது holiness or growth in holiness means going from our standing in Christ to our state in our walk. கிறிஸ்தவ வாழ்வு என்பது புனிதமான மலையில், திருமலையில் ஏறுதலாகும். அதை தான் தேவனுடைய வசனம் சங்கீதம் 24 சொல்கிறது, அவருடைய பரிசுத்த பர்வதத்தில் யார் ஏறுவான்? அது ஒரு ஏறுகிற ஒரு அனுபவம். நாம் முன்னேறி செல்லாமல் பின்னால் இறங்கி திரும்பி பார்த்து விட்டால் அந்நொடியிலிருந்தே சரிவு தொடங்கிவிடும். எனவேதான் பவுல் அப்போஸ்தலன் பிலிப்பியர் 3ஆம் அத்தியாயத்தில் இவ்விதமாக சொன்னார், அடைந்தாயிற்று, முற்றிலும் தேறினவனானேன் என்று அல்ல, நான் கிறிஸ்து இயேசுவுக்குள் எதற்காய் பிடிபட்டேனோ அதை நான் அடையும்படி அந்த லக்கை நோக்கி ஆசையாய் தொடர்கிறேன் என்று சொன்னார். ஒரு முக்கியமான வாசகத்தை சொல்லி இந்த தியானத்தை முடிக்க விரும்புகிறேன். இயேசுவினால் அன்றி பரத்தில் நுழைய தகுதியான பரிசுத்தவான் இல்லை. இயேசுவினால் பரிசுத்தம் பண்ணப்பட தகுதியற்ற பாவியும் இல்லை. No one is saintly enough to enter heaven without Jesus, and no one is too sinful to be made holy by him. கடவுள் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். God has not called us to uncleanness, but to holiness.
சாக்கு போக்குகள் சொல்லுவதை நிறுத்துவோம். பிரார்த்தனை செய்வோம். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த பெரிய மாட்சிமையான மகத்துவமான பரிசுத்த அழைப்பிற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். உம்மை போல் நாங்கள் ஆக முடியும் என்று நீர் எதிர்பார்க்கிறீர். அதற்கான வாக்குத்தத்தங்களை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். ஆனால் எங்களுடைய போராட்டங்களிலே நாங்கள் தோல்வியடையும் பொழுது சாக்கு போக்குகளை சொல்லி அங்கேயே நாங்கள் உட்கார்ந்து விடுகிற நிலையிலிருந்து இன்று நாங்கள் குதித்து எழுந்து சாக்கு போக்குகளை தூர எறிந்து விட்டு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், கர்த்தர் தருகிற வல்லமையை பற்றி பிடித்து கொண்டு ஆசையாய் பரிசுத்தத்தை நோக்கி தொடர எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய சொற்கள், எங்களுடைய செயல்கள் அத்தனையிலும் உம்முடைய பரிசுத்தம் காணப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.